தமிழ் மொழியை வளர்க்கிறேன், தமிழ் மொழியை வளர்க்கிறேன் என்று கலைஞர் கனிமொழியை தானே வளர்த்தார். தமிழ் மக்களை பாதுகாக்கிறேன், தமிழ் மக்களை பாதுகாக்கிறேன் என்று தம் மக்களை தானே பாதுகாத்தார். சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, ஆர் எஸ் பாரதின்னு ஒரு அண்ணன் இருக்கார். நாம் அப்படிலாம் சொல்ல மாட்டோம். நாம மோடின்னு சொல்லிதான் பழக்கம், நம்மளுக்கு கேடின்னு சொல்லிலாம் பழக்கம் கிடையாது. ஆனா அவர்கள் சொல்வதை போல நீங்க சொன்னா, தொண்டர்கள் சொன்னால் அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். சொல்றாரு என்னை பார்த்து, அது இது என்னன்னு கேட்டா ஒருத்தர் ட்விட்டர்ல எழுதுறாரு, என்னோட அவருக்கு பதினஞ்சு வயசு பெரியவராம், அதனால அது இதுன்னு எழுதுவாராம். நான் இன்று மருத்துவராக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். தொண்டர்களை உங்களிடம் சொல்கிறேன், இதை பக்கத்தில் உள்ள தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் தான் நான் படித்தேன். இன்று கூட புன்னை நல்லூர் மாரியம்மனை பார்த்து எழுதிவிட்டு நான் வந்தேன். சென்னையில் பிறந்த எனக்கு அன்பை சொல்லிக் கொடுத்தது இந்த தஞ்சை மண். சாமானிய மக்களின் வாழ்வை சொல்லிக் கொடுத்தது இந்த தஞ்சை திருச்சி மண். ஒரு பரீட்சையில் கூட ஃபெயில் ஆகாத மாணவி நான் உயர்கல்வி படித்திருக்கிறேன். இதுவரை இந்தியாவில் ஒரு சிலரே படித்திருக்கின்ற ஃபீட்டல் தெரப்பி என்ற படிப்பை படித்திருக்கிறேன். ஆனால் என்னை பார்த்து சொல்கிறீர்கள், என் தந்தையின் கோட்டாவில் நான் படித்தேன் என்று. நான் கேட்கிறேன், உதயநிதியை துணை முதலமைச்சராக வைத்திருக்கிறீர்களே, யாருடைய கோட்டாவில் வைத்திருக்கிறீர்கள்? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, இன்று ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக உட்கார்ந்திருக்கிறீர்களே, நான் சிறு வயதிலிருந்து பார்த்திருக்கிறேன். அந்த கட்சிக்கு ஓடி ஓடி உழைத்தவர்கள் நாஞ்சில் மனோகரன், மதியழகன், கே ஏ கிருஷ்ணசாமி, அன்பழகன், இவர்களை எல்லாம் விட்டுவிட்டு ஸ்டாலின் அவர்களே உட்கார்ந்திருக்கிறீர்களே, எந்த கோட்டாவில் உட்கார்ந்திருக்கிறீர்கள்? எந்த கோட்டாவில்? இன்னைக்கு நாம உழைக்கிறோம், நமக்கு வேர்க்குது. ஆனா நேத்து உதயநிதி பேசும்பொழுது ஒரு நாலு வார்த்தைய பத்திரிகை பேப்பரை பார்த்து படிக்கல, வேர்க்குது வேர்க்குது வேர்க்குது. அப்ப தகுதி இல்லாமல் ஒரு இடத்தில் வைத்திருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வேர்க்கத்தான் செய்யும். அதனால் சொல்கிறேன், இன்றைய காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக வெற்றி பெறும். அதற்கு புதிய கல்விக் கொள்கை என்ற தமிழ் வழி கொள்கை, கனிமொழி அவர்களை கேட்கிறேன். இன்று சொல்கிறார்கள், மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களை பற்றி சொல்கிறார்கள். நான் கேட்கிறேன், கனிமொழி அவர்களே, இந்த தமிழிசை ஐந்தாவது வரை தமிழ் மீடியம் பள்ளியில் படித்தேன். தமிழ் அறிஞரின் மகளாகிய நீங்கள் எந்த வழி கல்வியில் படித்தீர்கள்? தமிழ் மொழியை வளர்க்கிறேன், தமிழ் மொழியை வளர்க்கிறேன் என்று கலைஞர் கனிமொழியை தானே வளர்த்தார். தமிழ் மக்களை பாதுகாக்கிறேன், தமிழ் மக்களை பாதுகாக்கிறேன் என்று தம் மக்களை தானே பாதுகாத்தார். அதனால் தான் சொல்கிறேன், இந்த கோட்டை மாநகரில் இருந்து நாங்கள், நீங்கள் கோட்டை விட போகிறீர்கள், நாங்கள் கோட்டையை பிடிக்க போகிறோம் என்று சொல்கிறேன். எல்லாரும் பேச இருப்பதால் சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும், மலர்ந்தே.